ஓகே நண்பா, உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் ஓரளவு பன்னெண்டு மணிக்கெலாம் முடிஞ்சிருது. சரிங்களா? பன்னெண்டு மணிக்கெலாம் முடிஞ்சிருது. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் செக்கப், சரிங்களா? உங்களோட மெடிக்கல் செக்கப் வந்து நடக்குது. அது வந்து சிவகங்கையில் வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செக்கப் வந்து மதுரை கூட்டு போகிறாங்க. சரிங்களா? மதுரைக்கு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு ஒன்றரை மணிக்கு கூட்டு போகிறாங்க. சரியா? இருபத்தி ஏழு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மணிக்கு கூட்டு போகிறாங்க. சரியா? ஒன்றரை மணிக்கு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. அவங்களே ஒரு வண்டி, சரிங்களா? ஐடிபிபிலேருந்து ஒரு ப்ரை பஸ்ஸு, ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் கூட்டு போகிறாங்க. ஒன்றரைக்கு அங்கே கூட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவங்களே செக்கப் பண்ணுறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க, அடுத்து யூரின் டெஸ்ட் எடுக்கிறாங்க, அடுத்து செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. இந்த மூணு ப்ராசஸ் எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து ரிட்டர்ன் கூட்டு வந்துடுறாங்க. சரிங்களா? கூட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து அடுத்த ப்ராசஸ் கூட்டு போகிறாங்க. அந்த அடுத்த ப்ராசஸ் கூட்டு போகிற வந்து நீங்கள் ரெஸ்ட்டு மாதிரி எடுத்து அதான் அவங்களுக்கு ரெஸ்ட்டு மாதிரி. சரிங்களா? அடுத்த ப்ராசஸ் கூட்டு போகிறாங்க. சரிங்களா? அடுத்த ப்ராசஸ் கூட்டு போனோன்னா அங்கே வந்து மூணு டாக்டர்ஸ் இருக்காங்க. சரிங்களா? மூணு டாக்டர்ஸ் இருக்காங்க. இங்கே இருபத்தி ஏழு பேர் இருக்காங்களா? சரிங்களா? இருபத்தி ஏழு பேர் ரன்னிங் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு இருபத்தி ஏழு பேர் வராங்க. அது போக மூணு டாக்டர்ஸ் அங்கே இருக்காங்க. சரிங்களா? அதை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. இருபத்தி ஏழு பேரை மூணாக பிரிக்கிறாங்க. ஒரு டாக்டர்ஸ்க்கு ஒம்பது பேர், அடுத்த டாக்டர்ஸ்க்கு ஒம்பது பேர், அடுத்த டாக்டர்ஸ்க்கு ஒம்பது பேர். சரிங்களா? மூணு பேராக பிரித்து மெடிக்கல் செக்கப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? மெடிக்கல் செக்கப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன செக்கப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ, சரிங்களா? உங்களோட கண் பார்வையில் இருந்து தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரியா? ஒவ்வொருத்தராக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஐ செக்கப் வந்து எந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஐ செக்கப் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்க, தூரத்து பார்வை பக்கத்து பார்வை அந்த மாதிரி செக் பண்ணுறாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேரா கொடுத்து வாசி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஏதாவது நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து அல்பாபெட்டிக் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய ஃப்ரெண்டு கேட்டதை ஒன்று சொல்கிறேன். ஒரு சி இருக்குல்ல, சியை வந்து போட்டிருக்காங்க. சி வந்து ரைட் சைடு ஓப்பனில் இருக்கா, லெஃப்ட் சைடு ஓப்பனில் இருக்கா, அப்பில் ஓப்பனில் இருக்கா, டவுனில் ஓப்பனில் இருக்கா, இந்த மாதிரிலாம் ஐ செக்கப் பண்ணுறாங்க. சரிங்களா? ஐ செக்கப் வந்து நீங்கள் ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அதுக்கடுத்து ஒரு சைடு வந்து உங்கள் கண்ணை மறைப்பாங்க. ஒரு சைடு கண்ணை லெஃப்ட்டு மறைக்கலாம், அதுக்கடுத்து லெஃப்ட்டு கண்ணு நல்லா தெரியுதான்னு பார்ப்பாங்க, ரைட்டு கண்ணு நல்லா தெரியுதான்னு பார்ப்பாங்க. அதை நீ அது வந்து நீங்கள் கண்ணை மூடாமல் கண்ணை அந்த மாதிரி அவங்களே மறைச்சிப்பாங்க. ஒரு ஸ்லேடு மாதிரி வச்சு அவங்களே மறைச்சிப்பாங்க. நீங்கள் கண்ணை மூடாமல் கூட சொல்லிக்கலாம். சரி, கண்ணை மூடிச்சுன்னா ஓரளவு கஷ் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் டீட்டெயிலாக அங்கே போய் கேட்டுக்கோங்க எப்படி சொல்லணும் அப்படின்னு. சரிங்களா? இந்த மாதிரி ஐ செக்கப் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து என்னென்னா இயர், சரிங்களா? காது செக்கப் பண்ணுறாங்க. சரிங்களா? காதில் எதுவும் அழுக்கு இருக்கா, அதுக்கடுத்து ஜவ்வு எதுவும் விட்டுருக்கா, அந்த மாதிரி லைட் வச்சு செக்கப் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது கிளியராக தெரிஞ்சிருமா. சரிங்களா? ஒரு ஊதா கலர் லைட் இருக்கான், அதை வச்சு செக்கப் பண்ணுறாங்களா, அதை வச்சு செக்கப் பண்ணும்போது கிளியராக தெரிஞ்சுதான். அதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாவது காதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால், கண்ணில் உங்களுக்கு பாடியில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு இப்பவுமே ஃபிசிக்கல் டைம் இருக்குன்னா இப்பவுமே அதெல்லாம் செக் பண்ணி எல்லாம் சேஃபாக இருங்க. சரிங்களா? காதில் இந்த மாதிரி செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து மறுபடியும் கண் செக் பண்ணுறாங்க. என்ன ப்ரோ இப்போ தானே கண் செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை, மறுபடியும் கண்ணில் என்ன செக் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் லென்ஸ் ஆட் எதுவும் வச்சுருக்கீங்களா, சரிங்களா? லென்ஸ் எதுவும் வச்சுருக்கீங்களா, கண் பார்வைக்கு எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு அந்த லைட்டை வச்சு செக் பண்ணுறாங்க. சரியா? அதுக்கடுத்து வாய்க்கு வராங்க. சரிங்களா? வாய்க்கு வந்து வாய்க்கு வந்து உங்களை வந்து ஆணு காட்ட சொல்கிறாங்க. சரிங்களா? ஆணு காட்ட சொல்லி சூத்தப்பல்ல எதுவும் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஈன்னு காட்ட சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து என்னென்னா உங்கள் நாக்கில் வந்து லைட் அடித்து பார்க்காங்க. அதாவது உங்களோட உடம்புல வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும், எதுவும் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் உங்கள் நாக்கே காட்டி கொடுத்துரும் இல்லையா? அதுக்கடுத்து உங்கள் நாக்கில் வந்து லைட் செக் பண்ணி பார்க்கும்போது அது எப்படி பெர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து என்னென்னா உங்கள் மூக்கு, சரிங்களா, அப்படி மேலே பார்க்க சொல்கிறாங்க. அவங்க மூக்கில் வந்து பார்க்காங்க. சரிங்களா? மூக்கில் வந்து வேறு எதுவும் நரம்பு எதுவும் இருக்கா, சரிங்களா, ஏதாவது மூக்கு வளைஞ்சிருக்கா, இன்னும் மூக்கில் எதுவும் சதை எதுவும் வளர்ந்துருக்கா, அந்த மாதிரி மூக்கில் செக் பண்ணுறாங்க. சரிங்களா? மேலே அப்பர் பாடி ஓரளவு ஓகே, ஓரளவு கவர் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து கீழே வராங்க. சரிங்களா? கீழே வந்து உங்களோட ஹேண்டு, உங்கள் ஹேண்டு வராங்க. ஹேண்டு நல்லா ரொட்டேட் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? நல்லா பெண்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சல்யூட் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? உங்கள் ஹேண்டுக்கான எல்லாமே செக் பண்ணுறாங்க. சரியா? உங்கள் கை வரல இந்த மாதிரி எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்க்காங்க. ஒரு சிலருக்கு விரல் வந்து அஞ்சு ஆறு விரல் விரல் இருக்கும் இல்லை, அந்த மாதிரிலாம் செக் பண்ணுறாங்க போல். சரி, அந்த மாதிரிலாம் ஃப்ரெண்டு சொன்னாங்க. சரிங்களா? உங்கள் ஹேண்ட்லேருந்து ஒவ்வொரு பார்ட்ஸு, ஒவ்வொரு ஜாயின்ட்ஸு, ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து உங்களோட ப்ரைவேட் பார்ட் எல்லாம் செக் பண்ணுறாங்க. சரிங்களா? ப்ரைவேட் பார்ட் எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. அது அடுத்து அடுத்த ப்ராசஸ். சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து நாக்குனி இருக்கா, சரிங்களா? முட்டு ஒரு சிலருக்கு வந்து ஒட்டி இருக்கும், முட்டு ஒரு சிலருக்கு வந்து நல்லா விரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. சரிங்களா? முட்டு வந்து ரொம்ப ஒட்டி இருக்கக்கூடாது, முட்டு வந்து ரொம்ப விரிஞ்சிருக்கக்கூடாது. இந்த ஸ்கேலை வச்சு செக் பண்ணி பார்க்குறாங்க. சரியா? அதுக்கடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பிளாட்டு ஃபுட் இருக்கும், கால் வந்து அப்படி நேராக இருக்கும், வளையாமல் கால் வந்து நேராக இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் செக் பண்ணுறாங்க. சரிங்களா? பிளாட் ஃபுட் இருக்கா, அதுக்கடுத்து அதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஒரு சிலருக்கு கால்லேயும் ஒரு ஆறு விரல் இருக்கும், அந்த மாதிரியும் ப்ராப்பராக செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து நான் நண்பா எதுக்குமே பயப்படாதீங்க. சரியா? பயப்படாமல் ஜாலியாக தான் இருக்காங்களாம். ஒரு ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கோவப்படுத்துகிற மாதிரி எதுவும் நடந்துக்காதீங்க. சரியா? அவங்க கோவப்படுத்துகிற மாதிரி எதுவும் நடத்திக்காதீங்க, கொஞ்சம் டீசெண்டாக இருங்க. சரிங்களா? என்னோட ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்க வந்து எதுவும் ஜாலியாக அவங்க கூட ஜாலியாக பேசுறாங்கன்னா நீங்களும் ஜாலியாக இருங்க, எதுவும் சேட்டை எதுவும் பண்ணாமல் டீசெண்டாக போயிட்டு டீசெண்டாக வாங்க. அதுக்கடுத்து ஐ செக்அப் பண்ணும்போது உங்களை கேட்காங்க அப்படின்னா டான் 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 ஆன்சர் பண்ணுங்க. சரியா? இப்போ ஏ கேட்காங்கன்னா ஏ பி சி டி அப்படின்னு நீங்கள் வந்து டான் டான் ஆன்சர் பண்ணணும். உங்கள்கிட்ட ஒன்று கேட்காங்க, நீங்கள் ஏயா பியா சியா யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒரு கேட்காங்க அப்படின்னா ஆன்சர் வந்து டான் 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 வேக வேகமாக ஆன்சர் பண்ணுங்க. சரியா? ஸோ யோசிக்காதீங்க, யோசிக்காமல் ஆன்சர் வேறு வேறு நீங்கள் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, கரெக்டாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு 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 ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கான நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது உங்களுக்கான நெகட்டிவ் இதாக இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஆன்சர் வேக வேகமாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வேறு என்ன வேகமாக சொல்லணும் அப்படின்னு தப்பாக சொல்லிடாதீங்க, ப்ராப்பராக செக் பண்ணி அக்யூரேட்டாக சொல்லுங்கள். சரிங்களா? நல்லா பார்த்து நல்லா கிளியராக எல்லாம் சொல்லுங்கள். என்னோட டேஸ் உங்களுக்கு எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியல. ஒரு சிலருக்கு ஒரு ஒரு வாரம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஒன் மந்த் இருக்கலாம். ப்ராப்பராக சாப்பிடுங்க, நல்லா டயட் எடுங்க, நல்லா தூங்குங்க, சரிங்களா? நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இருக்க டைமை நல்லா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஃபிசிக்கல் வரைக்கும் உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? எதுவும் காய்ச்சல் வந்தால் கூட ஒரு ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ண முடியலனா கூட இதாயிரும், சரிங்களா? இந்த ஒரு வாரம் ஒரு மாதம் நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள், சரிங்களா? மேக்ஸிமம் வெளியில் எங்கேயும் அதிகமாக போகாதீங்க, சரியா? ஃபிசிக்கலை முடிக்கிற வரைக்கும். ஓகே நண்பா, thank you.